நீங்கள் இன்னும் அதிகமாக சாதிக்க முடியும் என்று எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? ஆனால் உங்களை சுற்றியுள்ள அனைவரும் உங்களால் முடியாது என்று கூறுகிறார்களா? உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் கூட்டத்தில் ஒரு சாதாரணமானவர் என்று கற்பனை செய்து பாருங்கள். ஒருமுறை அமைதியான சமவெளியில் ஒரு கழுகின் முட்டை தற்செயலாக ஒரு புல்வெளிக் கோழியின் கூட்டில் வைக்கப்பட்டது. அந்த தாய்க்கோழி அந்த முட்டைகளை தன் குஞ்சுகளைப் போலவே கவனித்துக் கொண்டது. எல்லா முட்டைகளும் பொரிந்தன. அந்த குட்டிக் கழுகு புல்வெளி கோழிகளுடன் வளர்ந்தது. அது தன்னை அவைகள் ஒன்றாக நம்பி அவை செய்த எல்லாவற்றையும் நகலெடுத்தது. அது மற்ற கோழிகளைப் போலவே கொக்கரித்து தரையை கீறியது. எந்த புல்வெளி கோழியும் தூரமாக பறக்காததால் அதுவும் ஒருபோதும் தூரமாக பறந்ததில்லை. ஒரு நாள் அந்த கழுகு ஒரு கம்பீரமான பறவை வானில் உயரமாக பறந்து செல்வதைக் கண்டது. அது யார் என்று அது கேட்டது. அதற்கு புல்வெளி கோழிகள், அது ஒரு கழுகு, ஆனால் உன்னால் ஒருபோதும் அதைப் போல பறக்க முடியாது என்று பதிலளித்தன. தான் ஒரு கோழி மட்டுமே என்று நம்பியதால் அந்த கழுகு உயரமாக பறக்க முயற்சிக்கவில்லை. அது தன் உண்மையான ஆற்றலை உணராமல் குறுகிய எண்ணங்களுடன் வாழ்ந்து மடிந்தது. மற்றவர்கள் உங்களுக்கு விதிக்கும் வரம்புகள் உங்கள் சொந்த மகத்துவத்தை கண்டறிவதை தடுக்க அனுமதிக்காதீர்கள். நாம் என்னவாக இருக்கிறோம் என்று நம்புகிறோமோ அதுவாகவே ஆகிறோம். உங்களைப் பற்றிய மற்றவர்களின் வரம்புகளை நம்புவதை நிறுத்தினால் உங்களால் என்ன சாதிக்க முடியும்?